இஸ்லாமே இன்னைக்கு இல்லாம போயிருச்சு. இஸ்லாம் தூக்கி போட்டாலும் கவலை இல்லை, இஸ்லாம் அந்த மண்ணில் தூக்கி போட்டு மிதிச்சாலும் கவலை இல்லை, அது எப்படிப்பட்ட அசிங்கத்தை ஏற்படுத்தினாலும் கவலை இல்லை. நம்ம ஒரு மன இச்சையை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கோம். நம்ம பேசுறது ஃபுல்லாக அவங்க ஃபோக்கஸாக குழந்தைய கொடுத்தாரு தியாக நாள், குழந்தைய கொடுத்தாரு தியாக நாள், மனைவி விட்டு போனார் தியாக நாள், இதை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இல்லை, அவர் மனோ இச்சைக்கு கட்டுப்படலை. அதுதான் மிகப்பெரிய மிகப்பெரிய தியாகம். உங்க உள்ள ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் சொல்லுது, அதை நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனா இப்ராஹிம் நபியுடைய உள்ளம் பேசுனதெல்லாம் அவர் செய்யல. அல்லாவுக்கு மாறு செய்ய சொன்ன பொழுதெல்லாம் மாறு செய்யல. சைத்தான் வந்து எப்படியெல்லாம் ஊசலாட்டம் கொடுத்துருப்பான், நேரடியாவே வந்துட்டான். லாஸ்ட்ல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கூட்டிட்டு போகும்போது லாஸ்ட்ல எங்க வந்துட்டான்? உருவம் எடுத்து அசல் உருவத்திலே வந்து நின்ட்டான். என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இப்ராஹிமே, என்ன பண்ற? பச்சனை குழந்தை அது, தெரியல, எங்க குழந்தையோட முகத்தை பாரு, பச்சனை குழந்தை அது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அப்பதான் பெரிய கல் எடுத்து அடிப்பாரு. ஹஜரத் அஸ்வத்துல போயிட்டு நீங்க